நமஸ்காரம். ஓம் மகாஸ்ரீ சத்குரு அகத்திய குருவே நமக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு சுவாமிகளை தேடி அகத்தியர் வழிபாடுல இருந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் கஜராஜ சுவாமிகள் ஐயா கிட்ட கேட்குறாங்க. ஓம், மனிதர்கள் எதற்காக அல்லது எதை தேடி சுவாமிகளை நாடுகின்றனர்? இதற்கு மாமுனிவர் அகத்தியர் கூறியது, பொதுவாக மனிதனுக்கு குறை எதுவும் இல்லாவிட்டால் அவன் பொருள்கள் சுகத்தில் இணைந்து போகின்றான். வெளி பொருட்கள் கொடுக்கும் சுகத்தில் தான் யார், எதற்காக பிறந்தேன் என்பதை பற்றி யோசிக்கவே அவனுக்கு எண்ணம் எழுவதில்லை. மனிதனுக்கு பொதுவாக உண்டாகும் குறைகள் யாவை? பணம், பொருள். இரண்டாவது உடம்புக்கு வியாதி. மூன்றாவது மனதிற்கு சாந்தி இல்லாத நிலைமை. இதில் பணம், பொருள், அதாவது பணம் மற்றும் பொருட்கள் மனிதனுக்கு தேவை. இவை அவனுக்கு உயிருடன் வாழ்வதற்கு வேண்டிய பொருட்கள். ஊன், வசதி இவ்விரண்டும் இல்லாமல் உயிரும் ஓரிடத்தில் நிலைநாட்ட முடிவதில்லை. இதற்காக அவன் தனக்கென்று ஒரு பணியை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து வரும் பணத்தால் உண்ணும் பொருட்களை வாழ்வதற்கு வேண்டிய பொருட்களை வாங்கியும் இவைகளில் இருந்து சுகத்தையும் பெறுகின்றான். உண்ணவும் வேண்டிய பொருட்களை வாங்கி கூட்டிக் கொள்ளவும் ஒரு அளவு இருக்க வேண்டும். இதை மீறினால் அதிக இன்பம் ஏதும் கிடைக்காது. தேடி போகும் பொருட்களுக்கு ஒரு முடிவு இல்லை. பணமும் பொருளும் மேலும் மேலும் கூடி வந்தால் அதை எப்படி காக்க வேண்டும் அல்லது எப்படி செய்ய வேண்டும் அல்லது எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் உடம்புக்கு புத்திக்கும் அனாவசியமாக வேலை அதிகரிக்கின்றது. உடம்புக்கு இருக்கும் குறைகள் பிறக்கும் போதே இருக்கலாம் அல்லது வளரும் போது சேர்ந்திருக்கலாம். பொதுவாக உடம்புக்கு வியாதி வர வேண்டும் என்பதில்லை. வியாதி வந்தால் அது உடம்பின் அதை எதை எவ்வளவு எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்கின்றதோ அதில் குறையவோ அல்லது அதிகமோ ஆனாலும் அது உடம்பை பாதிக்கலாம். உடம்புக்கு உட்கொள்ளும் பொருட்கள் யாவை என்றால் காற்று, நீர் மற்றும் உண்ணும் பொருள். சுத்தமான காற்று உடம்புக்கு தேவை. தூசி கலந்த காற்றினால் மூச்சு சம்பந்தமான வியாதிகள் வருகின்றன. உட்கொள்ளும் நீரில் கண்ணுக்கு தெரியாத வியாதி உண்டாகும். கிருமிகள் இருந்தாலும் அநேக விதமாக வியாதிகள் வரலாம். கிருமிகளால் உடம்பின் எல்லா பாகங்களும் பாதிக்கப்படலாம். இவை தவிர அதிகமாக உழைத்தால் மூளை மாமிசங்களுக்கு உட்பட்ட நோய்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கின்றது. இதில் அடுத்த கேட்டகரி மனநோய். இதுதான் மனநிலைக்கு ஒன்றுபடாத நிலைமைகளில் இருந்து தன்னை சமாளிக்க முடியாமல் போகும்போது உண்டாகும் ஒரு வியாதி. அதிக ஆசை, கோபம், வெறுப்பு, வேதனை, பொறாமை இவையெல்லாம் மனதை துன்புறுத்தி கொள்கின்றது.
இனி மனிதர்கள் எதற்காக சுவாமி அல்லது குருக்கள் அல்லது தெய்வத்தை நாடுகின்றனர் என்பதை பற்றி பார்க்கலாம். பணக்குறை அல்லது பொருள் குறை இருந்தால் அதை அடைவதற்காக தன் முயற்சியால், தன் புத்தியால், சிரமத்தால் வேலை செய்து அவைகளை பெறலாம். இவைகளை பெற ஒரு தூண்டுதல் அல்லது ஒரு முயற்சி, தன்னம்பிக்கை, சந்தர்ப்பம், பிறரிடம் ஓரளவு உதவி இவையெல்லாம் தேவை இருக்கின்றது. இத்தகைய முயற்சியில் ஈடுபடும் போது தன்னம்பிக்கையை இழந்தவன் கடவுளையும் சுவாமிகளையும் மந்திரம் தந்திரம் செய்யும் மனிதர்களையும் நாடுகின்றான். உடம்பின் வியாதிகளை பெரிய அளவில் வேறு எந்த உதவியும் இல்லாமல் தடுக்க மனிதனுக்கு இயல்பாகவே ஒரு நிலை இருக்கின்றது. உட்கொள்ளும் பொருட்கள், அனுபவிக்கும் பொருட்களும் அளவு மீறினாலும் தர்மத்திற்கு அப்பாற்பட்டாலும் வேண்டும் அளவுக்கு குறைவாகவோ மீறியதாகவோ இருந்தால் இவனால் வியாதியை சகிக்க முடிவதில்லை. அப்போதுதான் அவன் வைத்தியரிடம் உதவியை நாடுகின்றான். வைத்தியர்களால் விரைவில் குணப்படுத்த முடியவில்லை என்றால் சுவாமிகளை நாடி அவர்களின் அருளை நாடி போகின்றான். மனிதனின் உடல்நிலைகளை மருந்து உட்கொள்ளாமலேயே குணப்படுத்தும் சக்தியை ஒரு சில சக்தி வாய்ந்தவர்களால் குணப்படுத்த முடிகின்றது. இது சுலபமாக கிடைக்கும் என்றால் கூட்டமே சேர்ந்து விடுகின்றது. அத்தகைய சுவாமிகள் விரைவில் பிறருக்கும் அறிமுகப்படுத்தப்படுகின்றனர். வெகு விரைவாக அவரின் பெயர் பரவுகின்றது. வியாதி குணமடைந்த பின்பு அவர்களை பற்றிய நினைவு மறந்து போகின்றது. சிலர் ஆன்மீக குறிப்புகளை உரையாடும் சுவாமிகள் அல்லது குருக்களை அல்லது பண்டிதரை அணுகுகின்றனர். இத்தகைய பெரும் கூட்டங்கள் சேர்ந்து ஞானத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூட்டம் கூட்டமாக குருக்களை தேடி செல்கின்றனர். இத்தகைய கூட்டங்களை ஆங்காங்கே பார்க்கலாம். இதில் ஒரு உண்மை தெரிகின்றது. என்னவென்றால் மனிதனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லை என்பது. நிம்மதியை கொடுக்கும் ஞானத்தை இயல்பாகவே நாடி செல்கின்றான். இப்படி இருந்தும் அநேகமாக மனிதனுக்கு நிம்மதி நீடிப்பது இல்லை. இது ஏனென்றால் ஒரு கணம் சுகம், நிம்மதி, ஆறுதல் இப்படி கிடைத்து விட்டால் மறுகணமே பொருட்கள் கொடுக்கும் சுகத்தில் மறுபடியும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்றான். கடவுளை மறந்த சாதனையற்ற வாழ்க்கையில் மனிதனுக்கு நிம்மதி என்பது என்றும் கிடைக்காத ஒரு பொருள். கஷ்டம் வரும்போது வைத்தியனை நாடுகின்றான், குருக்களை நாடுகின்றான், சுவாமிகளை நாடுகின்றான், கடவுளையும் வேண்டிக் கொள்கின்றான் என்று தன் தவறுகள் உணர்ந்து ஞானத்தால் தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து பெரியோர் வகுத்த வழியில் நிஷ்டையுடன் நின்று வேண்டுதலுக்கு தகுந்தபடி மன உறுதியுடன் சாதனையில் ஈடுபடுகின்றானோ அன்றிலிருந்து அவனுக்கு எந்த குறையும் இல்லை. ஞானத்தை பெற்றுக்கொண்டு தியானத்தில் மனதை செலுத்தி சாதனை செய்ய வேண்டும். நமஸ்காரம். இன்றைய நாள் இனிய நாள்.